மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் நம்முடைய உயிருக்கு ஓப்பான தலைவருமாகிய ஐயா வைகோ அவர்களே, நிஜா மாமா அவர்களே, திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் சகோதரர் சரவணன் அவர்களே, ஏனைய கழக தோழர்களே, அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, தலைவர் வைகோ அவர்கள் பேசுவதை நீங்கள் கேட்பதற்கு ஆவலாக இருக்கிற காரணத்தால் நான் அதிக நேரம் பேச விரும்பவில்லை. நான் உங்களோடு தான் இருக்கிறோம். நாங்கள் இன்னும் உங்களோடு பேசுவதற்கு பல சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. ஓரிரு கருத்துக்களை மட்டும் நான் முன்வைத்து விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். நம்முடைய அண்மை கால நிகழ்வுகள் எல்லாம் எங்களை விட உங்களுக்கு நன்றாக தெரியும். நாங்கள் காவல்துறையின் அடக்குமுறைக்கு ஆளாகிவிடக் கூடாது, போராட்டத்தை அவர்கள் நசுக்குவதற்கு இடமளித்து விடக்கூடாது என்ற அடிப்படையிலே எங்களை பாதுகாப்பாக அழைத்து சென்று அருகே உள்ள ஊரிலே வைத்திருந்து எங்களை மக்கள், நம்முடைய மக்கள் காத்துக் கொண்டிருந்தார்கள். காவல்துறையின் அடக்குமுறை வைராவி கிணறு, koodakulam போன்ற கிராமங்களிலே கட்டவிழ்த்து விடப்பட்டது. idinthakarai தேவாலயம் அவமரியாதைக்கு உட்படுத்தப்பட்டது. மாதா சிலை அடித்து நொறுக்கப்பட்டது. இவை எல்லாவற்றையும் நாங்கள் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் தான் இருந்தோம். நண்பர் மைப்பா அவர்களும் நண்பர் மில்டன் அவர்களும் ஏனைய idinthakarai ஊர் கமிட்டி தலைவர்களுமாக இந்த போராட்டத்தை இழுத்து சென்றதையும் நாங்கள் அறிந்து கொண்டுதான் இருந்தோம். அருகே உள்ள ஊரிலிருந்து நாங்களும் எங்களாலான போராட்டங்களை செய்து கொண்டிருந்தோம். நாங்கள் தலைமறைவாகவும் இல்லை, உடல் மறைவாகவும் இல்லை, ஆக வேண்டிய தேவையும் இல்லை. நாங்கள் 1,86,000 கோடி ரூபாய் இந்த நாட்டினுடைய வருமானத்தை இழக்கச் செய்து எந்த கொள்ளையும் அடிக்கவில்லை. நாட்டில் உள்ள கிரானைட் கற்களை, மலைகளை, மரங்களை, காடுகளை விற்று பொருள் சேர்க்கவில்லை. யாரையும் கொலை செய்யவில்லை. பொதுமக்கள் பணத்தை கொள்ளையடிக்கவில்லை. நாங்கள் எதற்கும் எந்த நிலையிலும் யாரை கண்டும் அஞ்சவோ பயப்படவோ ஓடவோ ஒளியவோ தேவையே இல்லை. நாங்கள் அதை செய்யவே மாட்டோம்.
ஆனாலும் அறவழி போராட்டமாக இருந்தாலும் அங்கேயும் ஒரு கொரில்லா போர் முறையிலான சில உத்திகளை கையாள்வது தவறு கிடையாது என்ற அடிப்படையிலே தான் நாங்கள் சில உத்திகளை கையாண்டு கொண்டிருந்தோம். மார்ச் மாதம் 19ஆம் தேதி வரை தமிழக அரசினுடைய மறைமுகமான ஆதரவு இருந்ததால் போராட்டத்தை நடத்தினார்கள். தமிழக அரசு தன்னுடைய ஆதரவை விலக்கி கொண்டவுடன் இவர்களெல்லாம் இடிந்த கரைக்குள்ளே முடங்கி போனார்கள், தொய்வடைந்து விட்டார்கள் என்றெல்லாம் தமிழக அரசு பறைசாற்றி கொண்டிருந்தது. நம்முடைய தயவிலே வாழ்கிற புல்லுருவிகள் கூட்டம் என்று நம்மை நினைத்துக் கொண்டிருந்தார்கள். நாம் கூடங்குளம் அணுமின் நிலையத்திலே எந்த நிகழ்வும் நடைபெறவில்லை. நம்முடைய மக்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருந்தோம். மக்களுக்கும் ஒரு இடைவெளி தேவைப்பட்டது, ஓய்வு தேவைப்பட்டது. இங்கே நடந்த தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை தவிர மற்ற போராட்டங்களை சற்றே தள்ளி வைத்துக் கொண்டு அமைதியாக போராடினோமே தவிர அடங்கி போகவில்லை, போகவும் மாட்டோம். கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் யுரேனிய எரிபொருளை நிரப்பப் போகிறார்கள். அனுசரணையாக இருந்த தமிழக அரசு அணுசக்தி துறைக்கு போய்விட்டது. இந்த நிலையிலே என்ன செய்ய போகிறீர்கள் என்று சொல்லி நம்முடைய இளைஞர்களும் நம்முடைய ஊர் கமிட்டியினரும் சமுதாய தலைவர்களும் கேட்டுக்கொண்டிருந்த போது நாம் ஒரு போராட்ட உத்தியை வகுத்தோம். நம்முடைய மக்களை சாலைகளுக்கு இட்டு சென்று எங்கே வரமாட்டார்களா, இவர்களை அடித்து நொறுக்கி போராட்டத்தை அழித்து ஒழித்து விடலாம் என்று சொல்லி கங்கணம் கட்டி கொண்டிருந்த காவல்துறையின் கண்களிலே மண்ணை வாரி போட்டுவிட்டு நம்முடைய ஊரிலேயே இன்னொரு பகுதிக்கு தான் சென்றோமே தவிர நாம் எந்த தவறையும் செய்யவில்லை. போராட்ட உத்தியில்தான் நாம் சற்று கவனமாக இருந்தோமே தவிர நாம் தமிழக அரசையோ மத்திய அரசையோ அந்த அரசு காவல்துறை அதிகாரிகளையோ அல்லது தனியார் சொத்துக்களுக்கோ பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கவோ எந்த தவறும் செய்யவில்லை. அமைதியான முறையிலே அந்த கடலோரத்திலே அவ்வளவு சுட்டரிக்கிற வெயிலின் கீழே உட்கார்ந்திருந்து அமைதியாக போராடி கொண்டிருந்தோம். ஒரு பொறுப்பான அரசு, மக்களுக்காக நடத்தப்படுகிற அரசு என்ன செய்திருக்க வேண்டும்? மக்களோடு பேசுவதற்கு முன் வந்திருக்க வேண்டும். எங்கே உதயகுமார் ஒளிந்து கொண்டிருக்கிறான், அவனை இங்கே வரச்சொல் என்று சொல்வதற்கு பதிலாக உதயகுமாரையும் புஷ்பராயனையும் ஐப்பாவையும் முகிலனையும் மில்டனையும் idinthakarai ஊர் கமிட்டி தலைவர்களையும் இங்கே வரச் சொல்லுங்கள், நாங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். 408 நாட்களாக நடக்கின்ற போராட்டத்திற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு முறை கூட வந்தது கிடையாது. நம்முடைய போராட்டத்தின் முந்தின நாள் ஒரு கடிதம் அனுப்புகிறார். இங்கே அசம்பாவிதங்கள் நடந்தால் உதயகுமார் தான் பொறுப்பு. 65 பச்சை குழந்தைகள் டெங்கு காய்ச்சலுக்கு பலியான போது இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் எங்கோ ஒளிந்து கொண்டிருந்தார்.
சிவகாசியிலே 40க்கும் மேற்பட்ட உயிர்கள் கொளுத்தி கொல்லப்பட்ட போது யாருக்கும் பொறுப்பு கிடையாது. 1,86,000 கோடி பணம் திருடப்பட்டிருக்கிறது. பிரதமரிலிருந்து பியூன் வரை எவனுக்கும் பொறுப்பு கிடையாது. ஆனால் நம்முடைய போராட்டத்திற்கு மட்டும் உதயகுமார் பொறுப்பேற்க வேண்டும். அந்த நிலையிலும் நாங்கள் சொன்னோம், பொறுப்பேற்கிறோம். எங்கள் மக்கள் எந்த ஆயுதங்களையும் ஏந்த மாட்டார்கள், எங்கள் மக்கள் எந்த வன்முறையிலும் ஈடுபட மாட்டார்கள் என்று நாம் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டோம், அந்த சவாலை ஏற்றுக்கொண்டோம். அது போலவே எந்த அசம்பாவிதமும் நடக்கவில்லை. காவல்துறை தன்னுடைய காட்டு தர்பாரை கட்டவிழ்த்து விட்ட போது கூட இங்கே நாட்டு வெடிகுண்டு வெடிக்கவில்லை. இங்கே எந்த அறிவாளோ அது போன்ற பயங்கர ஆயுதங்களோ உபயோகப்படுத்தப்படவில்லை. நம்முடைய மக்கள் வெறும் மண்ணை வாரி போட்டு, வெறும் கையோடு மண்ணை வாரி போட்டுத்தான் போராடினார்களே தவிர எந்த ஆயுதங்களையும் ஏந்தவில்லை, எந்த காவல்துறை அதிகாரிகளையும் தாக்கவில்லை. இப்படி ஒரு அற்புதமான அறப்போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிற இந்த மக்களுக்கு இதுவரை பதில் சொல்வதற்கு மத்திய அரசோ மாநில அரசோ முன்வரவில்லை. மத்திய அரசு நம்மை ஒரு பொருட்டாகவே மதிப்பதில்லை. தமிழர்களை இந்தியாவின் அங்கமாகவே அவர்கள் அங்கீகரிப்பதில்லை. தலைவர் வைகோ அவர்கள் தன்னுடைய தலைமையிலே 700க்கும் அதிகமான தொண்டர்களை அழைத்து சென்று 1.5 லட்சம் தொப்புள் கொடி உறவுகளை கொன்றளித்த அந்த ராட்சச பக்ஷே என்பவனை இந்த நாட்டுக்குள் விடாதே என்று போர் நடத்தியதை, போராட்டம் நடத்தியதை நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். இரவும் பகலும் அந்த சாலையிலேயே படுத்து தூங்கி, அங்கேயே உண்டு, அங்கேயே உறங்கி, அங்கேயே அதையே ஒரு உறைவிடமாக ஏற்றுக்கொண்டு போராடியதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். தமிழ் மக்களுக்காக இது போன்ற தலைவர்கள் தான் இன்றைக்கும் போராட வேண்டி இருக்கிறதே தவிர மத்திய அரசு நம்மை ஒரு மனிதர்களாகவே பார்ப்பதில்லை. தமிழர்கள் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்தப்படுகிறார்கள் என்பதை ஐயா வைகோ அவர்களோ நாமோ சொல்லவில்லை, தமிழக முதல்வரே பல முறை சொல்லி இருக்கிறார். தமிழக மக்கள் இந்தியாவினுடைய அங்கங்களாக, குடிமக்களாக மத்திய அரசால் பார்க்கப்படவில்லை. அதுதான் உண்மை. அப்படி இருந்தும் நாம் இந்த நாட்டைத்தான், இந்திய நாட்டைத்தான் தாய் திருநாடு என்று இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். மத்திய அரசு இப்படி ஒரு நிலையை எடுத்தால் மாநில அரசு என்ன செய்கிறது? போராடுகிற மக்களை அழைத்து பேசுவதற்கு தயாரில்லை. மழலையர் பள்ளி கூட குழந்தைகள் போல சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக முதல்வர் கலைஞர் கருணாநிதியை திட்டுகிறார். கலைஞர் கருணாநிதி தமிழக முதல்வர் அவர்களை திட்டுகிறார். இந்த இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் திட்டிக் கொள்வதிலும் ஒருவருக்கு ஒருவர் குற்றச்சாட்டுக்களை பரிமாறிக்கொள்வதிலும் தான் இவர்களுடைய முழு கவனமும் நேரமும் சக்தியும் செலவாகிறதே தவிர மக்களை பற்றி யாரும் கவலைப்பட்டதாக தெரியவில்லை.
செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை காவல்துறையினுடைய காட்டு தர்பார் கட்டவிழ்த்து விடப்பட்டது. இன்றைக்கு வரை தமிழக முதல்வர் நம்மை பார்க்க வரவில்லை. அவருடைய அமைச்சரவையிலிருந்து ஒரு அமைச்சரை அனுப்பவில்லை. சங்கரன்கோவில் இடைத்தேர்தலுக்கு முன் 32 அமைச்சர்கள் சென்றார்கள். இடிந்தகரைக்கு ஒரு அமைச்சர் கூட வரவில்லை. நாமெல்லாம் தமிழர்கள் அல்ல என்று நினைக்கிறாரா, அல்லது நாமெல்லாம் ஒரு பொருட்டு அல்ல என்று முடிவு செய்து விட்டார்களா, நமக்கு தெரியாது. நேற்று தமிழக முதல்வர் ஒரு 4 பக்க அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். முழுக்க முழுக்க கருணாநிதியை திட்டி, கருணாநிதி ஜெயலலிதாவை திட்டுகிறார், ஜெயலலிதா கருணாநிதியை திட்டுகிறார். நம்முடைய பிரச்சனைக்கு யார் பதில் சொல்வது? யாரும் கிடையாது. ஐயா வைகோ போன்ற தலைவர்கள் நம்மை இன்றைக்கு ஐயா அவர்கள் 5 முறை வந்து விட்டார். போன முறை வந்திருந்த போதே உடல் நலமின்றி இருந்தார். எனக்கே மிகவும் கடினமாக இருந்தது. இவ்வளவு சூறாவளி போன்று மாநிலம் முழுவதும் நாடு முழுவதும் சுற்றி சுழல்கிற ஒரு தலைவரை அவருடைய உடல் நலம் குறைந்திருக்கிற வேளையிலும் பிடித்துக் கொண்டு வந்து வைத்திருக்கிறோமே என்று உண்மையிலேயே நான் வேதனைப்பட்டேன். நேற்று முன்தினம் அவர் சாஞ்சியிலிருந்து புறப்பட்ட உடனேயே அழைத்து, நீங்கள் வர வேண்டும், எங்களை வந்து சந்திக்க வேண்டும், எங்கள் மக்கள் துவண்டு போயிருக்கிறார்கள், அவர்களை தூக்கி நிறுத்துவதற்கு நீங்கள் மீண்டும் ஒரு முறை வர வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு இந்த போராட்டம், இந்த நம்முடைய முற்றுகை போராட்டம் நடந்த இந்த 15 நாட்களுக்குள் இரண்டாவது முறையாக வந்திருக்கிறார். இந்த வருகையிலே இன்னொரு வேண்டுகோளையும் நாங்கள் வைக்க விரும்புகிறோம். மற்ற அனைத்து கட்சி தலைவர்களையும் நாங்கள் வர சொல்லி இருக்கிறோம். மத்திய அரசு கண்டுகொள்ளவில்லை, மாநில அரசு திரும்பி பார்க்கவில்லை. இந்த நிலையிலே நாதியற்று அனாதரவாக அனாதைகளாக நடுத்தருவிலே நிற்கின்ற எம்போன்ற மக்களுக்கு நீங்கள் தான் இதுவரை ஆதரவளித்து வந்திருக்கிறீர்கள். நீங்கள் அனைவரும் மீண்டும் ஒரு முறை இடிந்தகரைக்கு வர வேண்டும். இந்த மக்களுக்கு மாற்று என்ன? இந்த மக்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வருவதற்கு என்ன வழி? இன்றைக்கு 15 நாட்களாக யாரும் தொழிலுக்கு போகவில்லை. கூடங்குளத்திலே உள்ள சகோதரர்கள் 1-2 நாட்களுக்கு முன்னதாகத்தான் கடைகளை திறந்திருக்கிறார்கள். இந்த கடலோர கிராமங்கள் அனைவருமே யாருமே கடலுக்கு போகவில்லை. குடும்பங்களிலெல்லாம் வறுமையும் ஏழ்மையும் தாண்டவமாடுகிறது. கூத்தங்குடியிலே ரசமும் முட்டையும் மட்டுமே சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் மக்கள் 3 வேளையும். idinthakarailum கிட்டத்தட்ட அதே நிலைதான் என்று நாங்கள் கேள்விப்பட்டோம். காய்கறிகள் கிடையாது, பழங்கள் கிடையாது, பால் வரத்து கிடையாது, எந்த ஊட்டச்சத்தும் கிடையாது. மக்கள் எல்லாம் இன்னும் எத்தனை நாள் தான் இப்படி வாடி வதங்குவது? கேட்பாரற்ற நிலையிலே, மத்திய மாநில அரசுகள் முழுக்க புறக்கணிக்கிற நிலையிலே என்ன செய்வது என்று சொல்லி நாம் ஆதரவற்றவர்கள் அல்ல, அனாதைகள் அல்ல, நம்மோடு இந்த தலைவர்கள் இருக்கிறார்கள் என்று அனைத்து தலைவர்களையும் இங்கே வர சொன்ன போது ஐயா வைகோ அவர்கள் தவிர்க்க முடியாத ஒரு நிகழ்வு நாளை இருப்பதால் நான் ஒரு நாள் முன்னரே வந்து விடுகிறேன். நாளை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய நாசரை துறை அவர்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி இன்றைக்கு நம்மிடம் வந்திருக்கிறார். இது ஒரு ஷோ ஆஃப் ஸ்ட்ரென்த், நம்முடைய பலத்தை காட்டுவது. மத்திய மாநில அரசுகளுக்கு இது வெறும் கையாலாகாத கூட்டம் அல்ல, கேட்பாரற்ற அனாதைகள் அல்ல, இவர்களுக்கு பின்னால் இவர்கள் போன்ற தலைவர்கள் இருக்கிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டுவதற்காக கூட்டப்பட்ட ஒரு கூட்டம். ஐயா வைகோ அவர்கள் இங்கே வந்து இன்றைக்கு இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைக்கிறார்கள். நாளையும் இந்த கூட்டம் தொடர்ந்து நடைபெறும். பல கட்சி தலைவர்கள், ஏறத்தாழ தமிழகத்திலே உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் ஆதரவு சமூக இயக்கங்களும் நாளை வரவிருக்கிறார்கள். நம்முடைய சமுதாய தலைவர்களும் வரவிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாருமாக சேர்ந்து நாம் சில முடிவுகளை எடுத்து அடுத்த கட்டமாக இந்த போராட்டத்தை நகர்த்துவதை பற்றி சிந்திக்கவிருக்கிறோம். இந்த நிலையிலே தலைவர் அவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சிறிய கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். இன்னும் எத்தனை நாள் தான் இந்த மழலையர் பள்ளி குழந்தைகளோடு நாம் போராடி கொண்டிருப்பது? இவர்கள் இருவருக்கும் நாம் ஓய்வு கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஐயா கலைஞர் அவர்கள் அரசியலை விட்டு விலக வேண்டும். கலைஞர் அவர்கள் போதும், தமிழகத்திற்கு நீங்கள் செய்த உதவி போதும், வெளியே போங்கள், வெளியே போங்கள். தலைவர் கலைஞர் ஒரு அரசியல் சாணக்கியம் செய்கிறாராம். நம்மை எல்லாம் கையிலே எடுத்து இந்த அடுத்துள்ள நாடாளுமன்ற தொகுதியிலே வேட்பாளராக நிறுத்தி திமுகவை வெற்றி பெற செய்ய போகிறாராம். நானும் புஷ்பராயனும் ஐப்பா ஜேசராஜும் முகிலனும் மில்டனும் இங்கே இருக்கிற ஒவ்வொருவரும் idinthakarai கடலிலே விழுந்து சாவோமே தவிர உன்னை தலைவனாக ஏற்றுக்கொண்டு தேர்தலிலும் நிற்க மாட்டோம், தெருவுக்கும் வர மாட்டோம். அதிகாரபூர்வமாக இதை நான் அறிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். உங்களுடைய அரசியல் சாணக்கியம் எல்லா இடத்திலும் செல்லுபடியாகி இருக்கலாம். இந்த உழைக்கும் மக்களோடு, இந்த உண்மையாக வாழ்கிற மக்களிடம் இது செல்லாது. தயவு செய்து உங்களுடைய திட்டங்களை மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். தமிழக முதல்வர் அவர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், எங்கள் மக்களை புறந்தள்ளிவிட்டு 40 தொகுதி அல்ல 4 தொகுதியிலே கூட ஜெயிக்க முடியாது. தேர்தலிலே வெற்றி பெறுவது மட்டும் உங்களுடைய இலக்காக இருந்தால் தயவு செய்து நீங்களும் அரசியலிருந்து விலகிவிடுங்கள். நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். எங்களிடம் தலைவர்கள் இருக்கிறார்கள். இங்கே தலைவர் இல்லை என்று நாங்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கவில்லை. உண்மையாக உழைக்கிற, இந்த தமிழ் மக்கள் மேல் உண்மையாக பாசம் கொண்டிருக்கிற தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பொறுப்புக்கு அவர்களை நாங்கள் பொறுப்பிலே வைத்துக் கொள்கிறோம். அவர்கள் எங்களை நடத்துவார்கள். அவர்களுக்காக உயிரை கொடுத்து வேலை செய்வதற்கு நாங்கள் இருக்கிறோம். நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன், நம்மிடம் நாளை நம்மை சந்திப்பதற்கு வருகிற அனைத்து தலைவர்களும் கருத்து வேறுபாடுகளை மாற்றி வைத்துவிட்டு, கருத்து வேறுபாடு வருவது இயற்கை, மனமாச்சரியங்கள் வருவது இயற்கை. கணவன் மனைவிக்குள்ளேயே கருத்து வேறுபாடுகள் வருகின்றன. தந்தை குழந்தைகளுக்குள்ளேயே கருத்து வேறுபாடுகள் வரும்போது அரசியல் கட்சிகளுக்கிடையே, அரசியல் தலைவர்களுக்கிடையே கருத்து வேறுபாடு வருவது புரிந்து கொள்ளக்கூடியதுதான். 5 தலை பாம்பென்பான் அப்பன், 6 தலை என்று மகன் சொல்லிவிட்டால் நெஞ்சு பிரிந்திடுவார், நீ நெடுநாள் இருவரும் பிரிந்திருப்பார். அப்பா மகனுக்குள்ளேயே இது பிரச்சனைனா, அரசியல் கட்சிகளுக்குள்ள கொள்கை வேறுபாடுகள் உள்ளவர்கள் மத்தியிலே, கோட்பாடு வித்தியாசங்கள் உள்ளவர்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடுகள் வருவது இயற்கைதான். ஆனால் இந்த தேர்தல், வருகிற நாடாளுமன்ற தேர்தல் தமிழ் மக்களுடைய தலைவிதியை மாற்றி அமைக்கிற தேர்தலாக இருக்க வேண்டும். இந்த தலைவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து நிற்க வேண்டும். நாம் எல்லோரும் இடிந்த கரையிலே இன்றைக்கு பேச்சாளர்களுக்கு பஞ்சமே கிடையாது. நம்முடைய பச்சை குழந்தைகள் கூட ஐயா வைகோ அவர்களை போல அருமையாக பேசுகிறார்கள். நாங்கள் எல்லோரும் வருகிறோம். தமிழகத்தின் ஒவ்வொரு தெருவுக்கும் வருகிறோம், ஒவ்வொரு வீட்டுக்கும் வருகிறோம். உங்களை போன்ற தலைவர்களை இந்த பதவிகளிலே உட்கார வைக்கிறோம். எங்களை அழைத்துச் செல்லுங்கள். இந்த மழலையர் பள்ளி குழந்தைகள் இனியாவது இங்கிருந்து அகன்று போகட்டும் என்ற அடிப்படையிலே நாம் நாளை தலைவர்களோடு பேசவிருக்கிறோம். அருமை சொந்தங்களே, இன்னும் ஒரு கருத்து பரப்பப்படுகிறது, என்கவுண்டர் செய்து கொன்று விடுவார்களாம். அதையும் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். என்கவுண்டருக்கு பயப்படுகிறாள் உதயகுமாரோ, புஷ்பராயனோ, மைப்பா ஜேசுராஜோ, முகிலனோ, மில்டனோ இங்கே இருக்கிறவர்கள் அல்ல. சாவு ஒரு நாள் உறுதியாக வரும். சாவதற்கு துணிந்துதான் இந்த போராட்டத்திற்கு வந்திருக்கிறோம். இப்பொழுதே வா, இப்பொழுதே வா, உன்னுடைய காவல்துறையை கொண்டு வா. சாவதற்கு முழு மூச்சுடன் தயாராக இருக்கிறோம். என்கவுண்டருக்கு பயத்தெல்லாம் அங்க வரல. தேடி சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழ பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இறையனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? பாரதியார் கேட்கிறார். நம்ம மண்ணுல பிறந்த பாரதியார், நம்ம மண்ணுல பிறந்த பாரதியார், அவனுடைய வெறிகளை பாருங்கள். சாதாரணமா கதைகளை பேசி மற்றவங்களை துன்புறுத்தி ஏதோ நரம் நரம் முடியெல்லாம் நரைச்சி கொடும் கூற்றுக்கு இறையனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரை போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? நான் வேடிக்கை மனிதன் அல்ல, நான் இந்த மண்ணிலே பிறந்த வீரன்.
அந்த வீரத்துக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள். வீணாக சாக மாட்டோம். தமிழ் மண்ணுக்கு, தமிழ் சமுதாயத்துக்கு ஏதாவது செய்துவிட்டு சாக வேண்டும் என்று விரும்புகிறோம். தயவு செய்து உங்கள் காவல்துறை படைகளை அனுப்பி அருளுங்கள். எந்த நேரத்திலும் சாவதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் எங்கள் மக்களை நடுத்தருவிலே விட்டுவிட்டு சாக மாட்டோம். எங்கள் மக்களோடு தான் இருப்போம். நண்பர் முகிலன், நண்பர் ராயன் சுட்டிக்காட்டியது போல நாம் அன்றைக்கு கைதாவதற்கு முடிவெடுத்ததற்கு காரணம் காவல்துறையை கண்டு அஞ்சி அல்ல, இவர்களுடைய வழக்குகளை கண்டு பயந்து அல்ல. மக்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. குறிப்பாக idinthakarai மக்கள் எங்களை ஓராண்டு காலமாக ஒவ்வொரு குடும்பத்தின் உறுப்பினராக வைத்து கண்ணின் மணி போல காத்த இந்த மக்களுக்கு ஒரு தீங்கு வந்துவிடக்கூடாது. நாளை ஒருவர் உதயகுமாரன் இவர்களும் கைதாகி இருந்தால் இந்த மக்களுக்கு இவ்வளவு பெரிய இழப்பு ஏற்படாமல் செய்திருக்கலாமே என்று எங்கள் மீது யாரும் சந்தேகப்பட்டு விடக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் நாங்கள் கைதாவோம் என்று சொன்னோமே தவிர இவர்களுடைய துப்பாக்கிகளை கண்டு பயந்து அல்ல. துப்பாக்கிகளை எந்த நேரத்திலும் சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இது வெறும் வெற்று பேச்சு அல்ல அருமை சொந்தங்களே, இது வெறும் வீண் பேச்சு அல்ல. இது திமுக காரர்கள் மேடையிலே முழங்குகிற முழக்கமும் அல்ல. நாங்கள் உண்மையாக சொல்லுகிறோம். இந்த மக்களுக்காக, இந்த உண்மையான மக்களுக்காக, இந்த உழைத்து வாழ்கிற மக்களுக்காக உயிரை கொடுக்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அதை ஒரு பெரும் பேராகத்தான் நாங்கள் நினைக்கிறோமே தவிர இதை கண்டு பயப்படவில்லை. எனவே இந்த என்கவுண்டர் கதைகள் எல்லாம் மூடி வைத்துவிட்டு தேர்தலிலே இவர்களை தூண்டில் போட்டு இழுக்கலாமா என்கிற சூழ்ச்சிகளை எல்லாம் மூட்டை கட்டி வைத்துவிட்டு மக்கள் பிரச்சனையை கையில் எடுங்கள்.